ஹை டியர்ஸ், வணக்கம். என்னடா ஏப்ரன்லாம் போட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஏப்ரன் போட்டுட்டு வந்து சொல்லி தர போறேன்னா என்ன கிளாஸாக இருக்கும்? Haircut class. Haircut கிளாஸ்க்கு தேவையான ப்ராடக்ட், அதாவது ஒரு Haircut பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ராடக்ட் தேவை அப்படின்றத இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கிளாஸஸுமே கிளாஸஸ் வீடியோ, அதாவது யூடியூப் உடைய ரீல்ஸ் கிடையாது, இது கிளாஸஸ் வீடியோ. அப்போ ஒவ்வொரு செகண்டுமே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது Haircut class கிடையாது. ஹேர் கட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, இவ்வளோ பொருள் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை தான் ஒரு ஹேர் கட்டுக்கு. இப்போ எப்படி ஃபேஷியலுக்கு உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் தேவையோ அதே மாதிரி ஹேர் கட்டுக்கும் கண்டிப்பாக ப்ராடக்ட் தேவை. அது என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஏப்ரோன், செல்ஃப் ஏப்ரோன். நம்ம ஒரு Haircut பண்ண போகிறோம் அப்படின்னாவே உடனே நம்ம என்ன பண்ணணும், ஒரு Haircut செக்ஷனை அவங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்குள்ளார நாம ஏப்ரோன் போட்டிருக்கணும். இது செல்ஃப் ஏப்ரோன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து கஸ்டமர் ஏப்ரோன். இந்த கஸ்டமர் ஏப்ரோன் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த கஸ்டமர் ஏப்ரோன் இப்படி லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்ட் Haircut பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லேயும், பேக் Haircut பண்ணுறீங்கன்னா பேக் சைடும் நீங்கள் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இந்த மாதிரி ஒரு லாக் இருக்கு இல்லையா, இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா இது ஸ்ட்ராங்காக இருக்கும். இது கஸ்டமருக்கு லாக் பண்ணுறது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சைஸ் சின்னது பெருசு இருக்கும். ஆனால் இது வந்து கஸ்டமர் ஏப்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து நமக்கு முக்கியமாக தேவை வந்து என்னன்னா கோம்பு. என்ன கோம்பு தேவைப்படும்னா, நம்ம நிறைய சீப்பு இருக்கு. எத்தனை விதமான சீப்பு நம்மளுடைய ஹேர் கட்டுக்கு தேவைப்படும் அப்படின்னீங்கன்னா ஃப்ளாட் கோம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ லாங் ஹேராக இருக்கட்டும், ஷார்ட் ஹேராக இருக்கட்டும், திக்கு தின்னுலாம் இல்லை, எந்த ஹேராக இருந்தாலும் இந்த ஃப்ளாட் கோம் ரொம்ப அவசியம். இது என்ன பிராண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். நான் வச்சிருக்கிறது மிஸ்டர் பார்பர். இப்போ நான் வச்சிருக்கிறது மிஸ்டர் பார்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராண்டட் தான். இதுல இருந்து தான் நான் கோம்பும் நான் எடு வச்சிருக்கேன். அதனால ஏன்னா இப்போ நீங்கள் நார்மலாக ஃப்ளாட் கோம்பு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடு ஃபோர் ஹண்ட்ரட்லாம் கூட இந்த ஃப்ளாட் கோம்பு கிடைக்குது. ஆனால் அது யூஸ் பண்ணுறதுக்கும் இது யூஸ் பண்ணுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் ஏன் அவங்களால அவ்வளோ அழகாக Haircut பண்ண முடியுது, கொடுக்க முடியுது, ப்ரெசன்டேஷன் கொடுக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் ப்ராடக்ட்டும் தான். சரிங்களா? இந்த மாதிரி இந்த எல்லாமே வேகா, மிஸ்டர் பார்பர், ஐகானிக் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனலாக ஒர்க்காக இருக்கும். ஒரு டைம் தான் இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுக்கு வேஸ்ட் ஆகவே ஆகாது. உங்களால் அதை சம்பாதிக்கவும் முடியும். ஏன்னா அழகான ஒரு Haircut presentation கொடுக்கும்போது என்ன பண்ணலாம், அழகான அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்களுக்கான அமௌண்ட் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லாவே நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நான் இந்த இந்த ஃப்ளாட் கோம் ரொம்ப அவசியம். அதற்கடுத்து உங்களுக்கு ஃப்ளாட் கோம்பெல்லாம் என்ன பண்ணுறீங்க, முதல்ல சிக்கு எடுக்கிறீங்க. நல்லா சிக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஸ்ப்ரேவே பண்ணணும் இல்லையா? உங்களுக்கு ஏற்கனவே நம்மளுடைய Haircut கிளாஸ்லாம் போட்டிருப்போம், அதெல்லாம் நீங்கள் பாருங்க. முதல்ல ஹேரை வந்து பார்ட்டிஷன் பிரிச்சுட்டு நல்லா சிக்கு எடுக்கணும். சிக்கு எடுத்து முடிச்சுட்டு தான் வாரம் நம்ம ஸ்ப்ரேவே பண்ணணும். இதுக்கு பேர் ஸ்ப்ரே பாட்டில். இதில் பிளைன் வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். பிளைன் வாட்டர்ன்றது அக்வா வாட்டராக எடுத்துக்கோங்க. சால்ட் வாட்டரோ இல்லை பைப் வாட்டரோ எடுக்காதீங்க. அக்வா வாட்டர், அதாவது பாட்டில் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த வாட்டர் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இதில் மீதி தண்ணி இருக்கும், மறுநாளும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் பைப்பில் பிடிக்கிற அன்னன்னைக்கு பைப்பில் வருது பார்த்தீங்களா தண்ணி, அதெல்லாம் சால்ட் வாட்டராக இருக்கும், துவப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த பாட்டில் ஃபுல்லாகவே உப்பு கரை பிடிச்சிரும். அப்போ இது சுத்தமாக நம்மளால வச்சுக்க முடியாது இல்லையா? அதனால அக்வா வாட்டர் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது இந்த பொருள். இப்போ என்னென்ன ப்ராடக்ட் சொல்லியிருக்கேன்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் ரொம்ப அவசியம். அதுக்கடுத்து கோம்ப். இந்த கோம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் not two அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபோர் not two அப்படி ஃபோர் not two இந்த கோம்ப் வந்து உங்களுக்கு நல்ல கேப் கேப்பாக இருக்கும். இதில் வந்து உங்களால் பார்ட்டிஷன் பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பாருங்க, இந்த கேப் வந்து இப்படி நீங்கள் பார்ட்டிஷன் பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை இருக்கிற முடிய எல்லாத்தையும் அழகாக செக்ஷன் பிரித்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது, இப்படி நம்ம செக்ஷன் பிரித்து எடுத்துகிட்டு வரும்போது கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா சிக்கல் ஆகவே ஆகாது. ஏற்கனவே நீங்கள் சிக்கல் எடுத்துட்டீங்க அப்படின்னும் போது ஒரு டைம் எடுத்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அந்த ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கோம்பு வந்து நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த கோம்போடைய நேம் வந்து ஃபோர் not two. இது வந்து ஹேர் கட்டுக்கு. அடுத்தது சிசர். சிசர் வந்து நீங்கள் என்ன பிராண்டில் வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான ஹேண்டில் வைக்கக்கூடிய சிசராக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இதில் ஆள்காட்டி விரல் இங்கேயும், நம்ம மோதிர விரல் இதுலேயும் வரும். அப்புறம் சுண்டு விரல் அடுத்த விரல் இங்கே வரும். நமக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஹேர் கட் பண்ணும்போது இந்த கட்டை விரல் மட்டும்தான் அசைவு கொடுக்கணும், மற்ற விரல்லாம் ஆடாமல் அசையாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? ஹேர் கட்டுக்கு ரொம்ப முக்கியம் ப்ராக்டிஸ். இதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் செக்ஷன் கிளிப். இந்த மாதிரி செக்ஷன் கிளிப், இதுக்கு பேர் கொர்க்கடைல் கிளிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது செக்ஷன் கிளிப். இந்த செக்ஷன் கிளிப்பில் நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து டோனியன் கைட்ல இருந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி குரக்கடைல் கிளிப்பும் செக்ஷன் கிளிப்புன்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி கிளிப்ஸும் செக்ஷன் கிளிப் தான் சொல்லுவோம். இதெல்லாம் ஹேர் ஸ்டைலுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது மாதிரி இருக்கிறது சின்ன சின்ன பார்ட்டிஷன் பிரிக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? பெரிய பார்ட்டிஷன் பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கிளிப் தான் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப திக்கான முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். ரொம்ப சின்ன ஹேராக இருந்தால், அதாவது front hair style, front hair cut இந்த மாதிரி பண்ணும்போது இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பஃபர். இது வந்து பார்த்தீங்கன்னா பேபி அவங்க நெக் ஃபுல்லாகவுமே டஸ்ட் நிறைய, அதாவது ஹேர் வந்து ஒட்டி இருக்கும், இந்த வேர்வையில் ஒட்டி இருக்கும்.
அப்படின்னும் போது
நீங்கள் ப்ளோ ட்ரை கொடுக்கும்போது இதால் நீங்கள் இப்படி டச் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸில் நெக்கில் இருக்கிற எல்லா முடியும் பறந்து போயிடும். இது வந்து பேபி கட்டுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஷேவிங் மிஷின் நமக்கு ரொம்ப அவசியம் பேபி கட்டுக்கு. இது ஷேவிங் மிஷின். இதை உங்களுக்கு பேபி கட் முடிச்சுட்டு அதர் ஏரியா இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபினிஷிங்காக கொடுக்கறதுக்கு நமக்கு இந்த ஷேவிங் மிஷின் உதவியாக இருக்கும். ஒருவேளை எனக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். விஜிஆர் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிராண்டு. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இது வந்து சூப்பராக இருக்கும் இந்த பிராண்டு. இதனோட ப்ரைஸ் எனக்கு கரெக்டாக தெரியல, அதனால நெட்டில் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, இது இருக்கு இல்லையா? எனக்கு இந்த பிளேடு யூஸ் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது குழந்தைங்க கிட்ட அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதை ஆன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, இப்படி எடுக்கும்போது உங்களோட ஹேர் ஃபுல்லாக வந்துடும். அப்போ எந்த ஏரியாவிலலாம் நீங்கள் பேபி ஹேர் இருக்கோ, அதாவது பெரிய ஹேரோ ஷேப்ஸோ எல்லாமே நீங்கள் கட் பண்ணி முடிச்சிருவீங்க. முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, பேபி ஹேர்ஸ் குட்டி குட்டியாக இருக்கிறது, கட் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறது, இது எல்லாமே நீங்கள் இந்த ட்ரிம்மரில் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இதுக்கு பேர் ட்ரிம்மர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. உங்களுக்கு நம்ம சென்னை அழகியோடைய கிளாஸஸ் எல்லாம் பிடிக்குமா? பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கிறீங்களா எங்கள் கிளாஸ் மூலயமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களை ஊக்குவிக்கிறதுக்காக, அதாவது என்கரேஜ் பண்ணுறதுக்காக. அப்போ தான் அடுத்த கிளாஸ் உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டோடு எங்களால் போட முடியும் அப்படின்றதுக்காகவும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிறது சிசர் பார்த்துருக்கீங்க, ஏப்ரோன்ஸ் பார்த்துருக்கீங்க, அதுக்கப்புறம் spray spray bottle, crocodile clip, scissors, இந்த ரெண்டு கோம்பு, அதாவது ஃப்ளாட் கோம்பு, நமக்கான ஹேர் ஹேண்டில் பண்ணுறதுக்கான கோம்ஸு, இதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்க்க போகிறது அடுத்தது ஹேரை வந்து செட்டிங்ஸ் பண்ணுறதுக்கான இந்த ரோல் கோம்ப். இது பேர் ரோல் கோம்ப் சொல்லுவாங்க. இதில் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சின்ன சைஸ் இது இருக்குது. இதற்கு அடுத்து அடுத்த சைஸ் இது இருக்குது. இது ரெண்டும் ரொம்ப குட்டி குட்டி சைஸ். எனக்கு ஹேர் வந்து நல்லா ரோலாக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது step cut, U cut, V cut, feather cut இதெல்லாம் பண்ணிடுவாங்க. பண்ண பிறகு கீழே இருக்க முடி மட்டும் எனக்கு ரோலாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி மிடில் சைஸ், அதாவது சாரி ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய சைஸாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸ்மால் சைஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சைஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து மிடில் சைஸ்ன்னு சொல்லக்கூடியது, மீடியம் சைஸ். இந்த மீடியம் சைஸ் கோம்பு எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட் ஹேராக இருக்குது, என்னுடைய லேயர் ஸ்டெப்ஸ் அழகாக வரணும். அப்படி ஷார்ட் ஹேர்னா எனக்கு முதுகுக்கு பின்னாடி இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஹேருக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மீடியம் ஹேர் மிடில் ரோல் கோம்புன்னு சொல்லக்கூடியது இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு லேயர்ஸையும் ஸ்டெப்ஸையும் ரொம்ப அழகாக காமிக்கும். அதே சமயம் லைட்டாக கர்வ் பண்ணியும் காமிக்கும். எனக்கு கேர்லிங்கே வேணாம், என்னோட ஹேர் வந்து ஸ்ட்ரைட் ஹேராகவும் காமிக்கணும், லேயர் ஸ்டெப் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிக் சைஸ் கோம்பை நீங்கள் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் லாங் ஹேர் இருக்கும் அவங்களுக்கு இந்த குட்டி கோம்பில் ரோல் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு டைம் அதிகமாக எடுக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இதுலேயே நீங்கள் உங்களால் ரோலையும் கொடுக்க முடியும். சரிங்களா? லாங் ஹேருக்கு என்ன பண்ண முடியும், ரோலையும் கொடுக்க முடியும். ஷார்ட் ஹேருக்கு உங்களுக்கு எனக்கு கேர்ளே வேணாம், ஸ்ட்ரைட் தான் வேணும் அப்படின்னா இந்த கோம்பு வச்சு நீங்கள் ஸ்ட்ரைட்னிங் கொடுக்க முடியும். இதுக்கு எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். நம்ம Haircut கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ்லையும் ஆஃப்லைன் கிளாஸ்லையும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நேரடி கிளாஸில் அட்டன் பண்ணணும் அப்படின்னா முன்னாடியே என்கொயரி பண்ணிக்கோங்க.
உங்களுக்குன்னு ஒரு டேட் ஒதுக்கி உங்களுக்காக ஒரு two days hair cut class நாங்கள் எடுக்கலான்னு இருக்கோம். அந்த கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணணும்னா நீங்கள் நேரடி வகுப்புக்கு வாங்க. உங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோட உங்கள் கையாலேயே சூப்பரான ஒரு ஹேர் கட்டை நீங்களே உருவாக்கிட்டு வெளியே போகும். கிளாஸ் வரீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களால் இன்னைக்கு நூறு இரநூறுன்னு நீங்கள் எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஹேர் கட்டுக்கு ஆயிரம் ஐநூறுன்னு உங்களால் எடுக்க முடியும். ஐநூறு ரூபாய்க்கு மேலே தான் நீங்கள் ஹேர் கட்டுக்கே ப்ரைஸ் வாங்குவீங்க. அந்த அளவுக்கான நாலேஜ் நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கான வருமானத்தையும் உங்களுக்கு கொடுக்க முடியும். காரணம் என்னன்னா, இது பணம் சம்பாதிக்கிற வேலை கிடையாது. ஒரு ப்ரெசன்டேஷனை அழகாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு கஸ்டமர்ஸ் வந்து ஏன் அந்த பார்லருக்கு போறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வராங்க, என்கிட்ட இரநூறுவா கொடுக்கறது கூட யோசிக்கிறாங்க அப்படின்னு எத்தனை டைம் நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. அந்த ஃபீலிங்க்கு காரணம் என்ன தெரியுமா? ப்ரெசன்டேஷன். அவங்க அந்த அளவுக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறாங்க, நீங்க அந்த அளவுக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்க உங்களுக்கு தெரியல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு தெரியுது அப்படின்னாலும் அப்ப நீங்க எப்படி அதை எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல அப்படின்றது தானே உண்மை. கஸ்டமர் கிட்ட இருந்து கஸ்டமர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, அவங்க எதிர்பார்க்கிற அவங்க ஆசைப்படக்கூடிய ஒரு ஹேர் கட்டை எதிர்பார்க்கறாங்க. அந்த ஹேர் கட்டை உங்களால கொடுக்க முடியணும். கொடுக்க முடியணும் அப்படின்னா அதுக்கு நல்ல ஒரு ப்ராக்டிஸும் நல்ல ஒரு டீச்சரும் உங்களுக்கு தேவை. நிறைய ஹேர் கட் பார்த்துருப்பீங்க, செக்ஷன் பார்த்துருப்பீங்க, அதை கைட் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதை கைட் பண்றதுக்கு நான் இருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ கோர்ஸ்லேயே நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன். அப்போ ஆஃப்லைன் கோர்ஸ்ல நேரில் வந்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ சொல்லித்தருவேன். ஏன் நிறையவே உங்களால் கற்றுக்க முடியும். உங்களால் ஆஃப்லைன் கோர்ஸ்லையோ இல்லை ஆன்லைன் கோர்ஸ்லையோ செப்பரேட்டாக ஹேர் ட்ரெஸ்ஸருக்காகவே இருக்கக்கூடிய கிளாஸை அட்டன் பண்ணிட்டு புதுசாக ஹேர் கட்டை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கோங்க. புதுசு புதுசான விஷயங்களை உங்களோட பார்லர் சர்வீஸ்க்கு கொண்டுட்டு வாங்க. ஓகே ஓகே இப்போ இந்த நாலு கோம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல மீடியம் சைஸ், அதாவது ஸ்மால் சைஸ் கோம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? ஸ்மால் சைஸ் கோம் ரோல் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ரெண்டு சைஸுமே உங்களுக்கு ரோலிங்காக மட்டும் கிடையாது, ஸ்ட்ரைட்னிங்கும் இதிலே பண்ண முடியாது. ஹேரை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறதும் இந்த கோம்பில் உங்களால் பண்ண முடியும். அதுக்கான ப்ராக்டிஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சரிங்களா? இந்த நாலு கோம்பையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃப்ளாட் கோம், அதுக்கப்புறம் ஹேர் கட்டுக்கு ஹேண்டில் பண்ணக்கூடிய கோம் பார்த்துருப்பீங்க, ரோல் கோம் சொல்லி சைஸ் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹேர் கட்டெல்லாம் நான் சூப்பராக பண்ணிடுவேன், எனக்கு ப்ளோ ட்ரை தான் பிரச்சனையே அப்படின்னீங்கன்னா அந்த ப்ளோ ட்ரைக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா ஐகானிக் மிஸ்டர் பார்பர் வேகாவுடைய ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அந்த பிராண்டட்ல நீங்க வாங்கிக்கலாம். பிராண்டட்லாம் நான் உருவாக்குறது இல்லை, பிராண்டடு உருவாக்கி வச்சிருக்காங்க. அது ப்ரொஃபஷனல் அப்படின்ற இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க்குக்கும் சூப்பரா இருக்கும். இதே இதே மாதிரி haircut blow dry வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் கிடைக்குது. இதுல நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இதோட நேம்ஸே மறைஞ்சிருச்சு. இது வந்து ஐகானிக் ப்ளோ ட்ரை. இதே மாடரேஷன்ல உங்களுக்கு நிறைய டூப்ளிகேட்டுமே கிடைக்குது. வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எட்நூத்தி ஐம்பது ரூபாய், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளாரே உங்களுக்கு கிடைக்குது. ஆனா அதெல்லாம் நீங்க வாங்குனீங்கன்னா அதுல இருக்க வாட்ஸ் என்ன பண்ணும்னா உங்களோட ஹேரை ஷைனிங்கா ஆக்காது. இது என்ன பண்ணும், உங்க ஹேரை நல்லா சூப்பரா ஸ்மூத்தா வச்சுக்கிறதுக்கு உதவுது, சரிங்களா? அப்ப இது அப்ப நான் இந்த ரோல் கோம்பு வச்சு எப்படி நான் ஸ்ட்ரைட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ப்ராக்டிஸ் தான். ஹேரை வந்து நீங்க இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா ஹேர் வந்து ஸ்ட்ரைட் ஹேரா மாறும். அதுவே ஹேரை வந்து நீங்க இப்படி பிடிச்சி இப்படி எடுத்துட்டு அதை ரோல் பண்ணி விடுறீங்க பாத்தீங்களா, அப்ப வந்து ஹேர் வந்து ரோலா மாறும். இதெல்லாம் தான் ப்ராக்டிஸ். இதெல்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கிளைண்ட்டையும் நீங்க சூப்பரா சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். நீங்க நம்ம ஃப்ரீ கிளாஸ்ல அடுத்தடுத்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா மேம் திரும்பி எப்ப நெக்ஸ்ட் பேட்ச்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையும் ஃப்ரீ beautician இருக்கு. சரிங்களா? இந்த மாதம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் த்ரீ மந்த்துக்குள்ளார உங்களுக்கு அடுத்த கிளாஸ் இருக்கு. வெயிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Chennai Azhagi பியூட்டி ஸ்கூல் அப்படின்னு இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் பேஜையும் அழகு கலைன்னு இருக்கக்கூடிய யூடியூப் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? சென்னை அழகி தான் நேம், வடிவேல் கொண்ட மாதிரி. எங்க நீங்க யூடியூபையோ இன்ஸ்டாவையோ ஃபாலோ பண்றீங்க, என்கிட்ட இதுதான் இருக்குன்னா அந்த ஒரு சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல கண்டிப்பா நாங்க அனௌன்ஸ் பண்ணுவோம், யூடியூப்லயும் இன்ஸ்டாவிலையும் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஒருவேளை நீங்க மெகந்தி கிளாஸ்க்கு அட்டன் பண்ற மாதிரி இருக்கீங்கன்னா ஏ ஒன் மெகந்தி அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூப் பேஜும் இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கிளாஸ்க்கான அட்மிஷன் எடுத்த உடனே உங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் உங்களை நாங்கள் கவனிச்சுப்போம். கிளாஸஸ் எல்லாம் எங்கே போகுது அப்படின்னா யூடியூப்ல மட்டும்தான் போகுது. அதனால யூடியூப்ல கண்டினியூவாக பாருங்க. என்னென்ன கிளாஸ் பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கிளாஸ் எல்லாமே பார்க்கலாம். நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணுமா, மேக்கப் டுட்டோரியல் அப்படின்னு இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்ல போயிட்டு மேக்கப் டுட்டோரியல்குள்ளார போயிடுங்க. அதில் போயிட்டீங்கன்னா மேக்கப் கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பியூட்டிஷன்னா புதிய அழகு கலை வகுப்புகள்னு இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்குள்ளார போனீங்கன்னா எல்லா வகுப்புகளும் அதில் இருக்கு. ஃப்ளவர் மேக்கிங், சாரி டிராப்பிங் இப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக எல்லா வகுப்புகளுமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அதனால நீங்கள் காசு கட்டி தான் படிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வேணாம். ஒருவேளை எனக்கு பார்த்துட்டேன் தெரியுது மேம், எனக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னீங்கன்னா உடனடியாக நம்ம சென்னை அழகியோடைய ஆஃபீஸ் நம்பருக்கு மெசேஜை போடுங்க. உங்களுக்கான ஃபுல் டீட்டெயிலையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? கீழே இருக்கக்கூடிய ஆஃபீஸ் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணாமல் மெசேஜில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு நீங்கள் பார்த்த ஹேர் கட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே லிஸ்ட்டு போட்டு எழுதி அந்த ஃபோட்டோவை என்னோட வாட்ஸ்அப் குழுவில் அனுப்புங்க. ஒருவேளை வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் இல்லை என் வீடியோவை கண்காணிக்கிறீங்க அப்படின்னா அழகாக கமெண்ட்ல நீங்கள் டைப் பண்ணி எனக்கு அனுப்புங்க. சரிங்களா? அடுத்த கிளாஸ் என்ன வேணும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ் உங்களுக்காக என்ன நீங்கள் கேட்குறீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். பெஸ்ட்டான சூப்பரான ஒரு கிளாஸ் கொடுத்துருவோம். ஹேர் கட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஹேருக்கு அப்ளை பண்றதுக்கு ஏதாவது சீரம்ஸோ மூஸோ தேவைப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹேரை செட்டிங்ஸ் பண்றதுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஆனா நீங்க ஹேர்ல வந்து உங்க கிளைண்ட் வந்து ஹேர் கட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க, மறுநாள் அந்த செட்டிங்ஸ் எல்லாமே அவங்க பண்ணிட்டே இருப்பாங்களா? பண்ண மாட்டாங்க. அந்த ஹேர் கட் வந்து ஸ்ட்ரக்சரர் அப்படியே அழகா இருக்கணும். அப்ப அதுக்கான விஷயங்களை நம்ம இங்க என்ன பண்ணணும், இங்கேயே நம்ம செஞ்சு கொடுத்து அனுப்பணும், ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுக்கணும். அவங்களுடைய கேர்ளை நம்ம மாற்ற முடியாது. இப்ப கேர்லா ஹேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம ஹேர் கட் வராங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கு செட்டிங் பண்ணும்போது ஸ்ட்ரைட் ஹேரா ஸ்மூத் ஹேரா பண்ணிட்டு நம்ம அனுப்பிடுறோம். ஆனா அவங்க எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்க என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, இதை ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்ட்ரக்சரர் மாறிடும், ஆனா ஸ்டெப்ஸ் லேயர்ஸ் எப்பயுமே மாறாது அப்படின்ற விஷயத்த நீங்க சொல்லணும். அப்ப என்ன பண்ணணும், ஸ்டெப்ஸ் லேயர்ஸ் மாறாம இருக்கிறதுக்கும் அந்த ஹேரோடைய ஸ்ட்ரக்சரர் அதே மாதிரி ஸ்மூத்தா இருக்கிறதுக்கும் உங்களுக்கு ஹேர் சீரம் ரொம்ப அவசியம். உங்களுக்கு ஹேர் சீரம் பத்தி தனியா ஒரு வீடியோவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்க. மேட்ரிக்ஸ் லோரியல்ல உங்களுக்கு சீரம்ஸ் கிடைக்கும், ஸ்ட்ரிக்ஸ்லயும் சீரம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சீரம் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ஹேர் கட் முடிஞ்ச உடனே கைகளில் என்ன பண்ணணும், மைல்டா அப்ளை பண்ணிட்டு அவங்க ஹேர்ல அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்க ஹேர் வந்து சில்கியாகவும் ஸ்மூத்தாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். இதுக்கு நீங்க அந்த இடத்துல ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது ரொம்ப வசதியா இருக்கும் இல்லையா? இப்ப இதே போல நீங்களும் ஹேர் கட் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரே ஒரு நாளாவது நேரடி வகுப்புன்றது ரொம்ப அவசியமா இருக்கும் ப்ராக்டிஸ் பண்றதுக்காக.
நீங்கள் உங்களுக்கு நீங்களே ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் டம்மி வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா டம்மியில் நீங்கள் நினைக்கிற மாதிரியான எஃபர்ட்டை கொடுக்கவே முடியாது. அதனால ரியல் ஹேரில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள்ட்டயே ரியல் ஹேரில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை என்கிட்ட ஆளே இல்லை அப்படின்னா டம்மியில் கொடுத்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரைனிங் எது அப்படின்னா ரியல் ஹேரில் எடுத்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்.